மக்களே, கொத்து கொத்தாக காய் பிடிக்கும், கூட கூடையாக பழங்கள் கொடுக்கும். அதே சமயம் வேஸ்ட்டும் நிறையா இருக்கும். ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் தனக்குள்ளே புதைச்சி வச்சுருப்பாங்க இந்த அத்தி மரங்கள். அதுலேயும் இந்த elephant fig tree, Ficus auriculata, யானைக்காது அத்தி. பெரிய இடம் இருந்து ஒரு மரமாவது இந்த யானைக்காது அத்தி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வளர்க்குறதே நம்மளுக்கு ஒரு ஜாய்ஃபுல் மூமெண்ட்டு தான். ஒவ்வொரு டைமும் புதுசு புதுசாக பழங்கள் பிடிக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கும். அந்த ட்ரங்க், அந்த மரத்தோட அடிப்பகுதியில் கணு கணுவாக வருது இல்லையா, அதுலேயே புதுசு புதுசாக துளிர்த்து வந்து அது அப்படியே வந்து பழமாக மாறும். பாட்டனியில் வந்து இந்த அத்தி மரங்களை டயோசியஸ் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு மரத்தில் ஆண் பூக்கள் மட்டுமே இருக்கும், இன்னொரு மரத்தில் தான் பெண் பூக்கள் மட்டுமே இருக்கும். இவ வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. சரி, அப்போ எப்படி பழங்கள் கொடுக்குது அப்படின்னா அதுதான் Nature, இயற்கை வந்து Fig wasp அப்படிங்கிற ஸ்பெஷல் பாலினேட்டர்ஸ். அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ரகசிய உறவு, நம்ம அதை கண்ணால் பார்க்க முடியாது. அவங்க நைஸாக அந்த டெவலப் ஆகிற பழங்களுக்குள்ளே போய் பூக்களை பாலினேஷன் பண்ணி உள்ளே முட்டை வச்சு அந்த லார்வா வந்து இந்த பழங்களுக்குள்ளேயே டெவலப் ஆகிட்டுருக்கும். ஒன்ஸ் அவங்க வெளியில் வரும்போது அவங்க உடம்புல அந்த போலன் கிரெயின்ஸ் தூக்கிட்டு வந்து அடுத்த பழத்துக்குள்ளே போகும். இப்படி தான் வந்து இந்த பழங்கள் உருவாகும். பாட்டனியில் இதை படித்து பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸ் பத்தாது. நான் உங்களுக்கு கரெக்டான விஷயந்தான் சொல்கிறான்னு கருவாச்சி அங்கேருந்து பார்த்துட்டே இருக்கிறா. Happy gardening.